ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். சுக்கிரனுக்கு மறைமுக ஆதரவு காட்டும் சந்திரன் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். இவ்வாறு இந்த பதிவிற்கு தலைப்பு வைக்க காரணம் புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கும் விஷயங்களால். சந்திரன் வியாழ பகவானிடத்திலே கலைகள் கற்பதற்காக வியாழனின் லோகம் செல்கிறார். கலைகளிலே கற்று தேர்ச்சியும் பெறுகிறார். அப்பொழுது குருவினுடைய மனைவியான தாரையின் மீது ஆசை கொள்கிறார். தாரை தன்னுடைய கணவர் எப்பொழுதுமே தேவகுருவாக இருப்பதால் தேவர்களுடைய விஷயங்களில் அதிகமாக ஈடுபடுவதால் தன்னை கண்டுகொள்வதில்லை என்ற மன வருத்தத்திலே இருக்கிறார். மேலும் சந்திரனிடத்திலே தாரையும் காதல் கொள்கிறார். சந்திரன் அழகிற்கு இலக்கணமானவன். அவருடைய காயத்ரி மந்திரமே பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரசோதயாத் என்று வரும். ஹேம ரூபன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழகானவன், அழகிற்கு உதாரணம் காட்டுவதற்காக நாம் சந்திரனை சொல்வோம். ஆகவே இந்த சந்திரன் மீது தாரையும் காதல் கொள்கிறாள். சந்திரன் தாரையை அழைத்து கொண்டு சந்திரலோகம் வந்து விடுகிறார். தனது மனைவியை சந்திரன் அழைத்து சென்று விட்டார் என்று கேள்விப்பட்டு குரு சந்திரலோகத்தின் மீது போர் தொடுக்கிறார். இந்த சமயத்திலே குருவிற்கு துணையாக செவ்வாயும் சந்திரனுக்கு துணையாக சுக்கிரனும் இருக்கிறார்கள். ஆகவேதான் சுக்கிரரிடத்திலே சந்திரனுக்கு ஒரு மறைமுக ஆதரவு உண்டு. அதேபோல் சுக்கிரனுக்கும் சந்திரன் மீது ஒரு மறைமுக ஆதரவு உண்டு. செவ்வாயின் செவ்வாயினுடைய இரு வீடுகளில் மேஷத்திலே சந்திரன் பகை பெறுவார், விருச்சகத்திலே சந்திரன் நீசம் பெறுவார். அதேபோல் சந்திரனுடைய கடகராசியிலே செவ்வாய் நீசம் பெறுவார். ஆகவே இந்த இரு கிரகங்களிடையே நட்பு சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு மறைமுக பகை இருக்கிறது.
அடுத்து இந்த போரை நிறுத்துவதற்காக சிவபெருமான் தோன்றி தாரையை குருவிடத்திலே ஒப்படைக்கும்படி சந்திரனுக்கு கட்டளையிடுகிறார் சிவபெருமான். அவ்வாறே சந்திரனும் தாரையை குருவிடத்திலே ஒப்படைக்கிறார். வியாழலோகம் வந்த பிறகு தன் மனைவி தாரை கர்ப்பமாக இருப்பதை உணர்ந்த குரு சந்திரலோகம் சென்று அந்த குழந்தையை பெற்றுக் கொடுத்துவிட்டு திரும்ப வரும்படி சொல்ல, அதேபோல் தாரையும் சந்திரலோகம் வந்து அந்த குழந்தை பிறக்கும் வரை சந்திரலோகத்திலே இருந்து புதனை பெற்றுக் கொடுத்துவிட்டு வியாழலோகம் சென்று விடுகிறார். தாய் இல்லாமல் புதன் தன் தந்தை சந்திரனோடு வளர்ந்து வருகிறார் சந்திரலோகத்திலே. ஒரு கட்டத்திலே தன்னுடைய பிறப்பு ரகசியத்தை அறிந்து தன் தந்தை செய்த தவறால் தன் பிறப்பு அவ அவமானகரமாக அமைந்துவிட்டது என்று சந்திரன் மீது கோபம் கொண்டு புதன் சந்திரலோகத்தை விட்டு பூமிக்கு வந்து விடுகிறார். ஜோதிட சாஸ்திரத்திலும் புதனுக்கு பகையாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரே கிரகம் சந்திரன் தான். தன்னுடைய தந்தையாகவே இருந்தாலும் பகையாக எண்ணுகிறார் சந்திரனை புதன். பிறகு உமையம்மையால் சபிக்கப்பட்ட குளத்திலே இளன் என்ற இளவரசன் நீராடி இலையாக பெண்ணாக மாறிவிடுகிறார். அந்த குளத்தில் எந்த ஆண்மகன் குளித்தாலும் பெண்ணாக மாறிவிடுவார் என்று உமையம் உமையம்மை கொடுத்த சாபம் தெரியாமல் இளன் என்ற இளவரசன் அந்த குளத்திலே நீராடி பெண்ணாக மாறி இலையாக மாறுகிறான். இளன் இலையாகிறார். பிறகு புதன் இலையின் மீது காதல் கொண்டு திருமணம் செய்து கொள்கிறார். அந்த வம்சத்தில் புரூரவசு, ஆயு, நகுஷன் என்று இந்த தலைமுறை நீள்கிறது. பிறகு சந்தனு, தேவவிரதன் என்று சொல்லப்படுகிற பீஷ்மர் வரையிலே, மகாபாரத கதை வரையிலே இவர்களுடைய வம்சம் இருக்கிறது. அதனால்தான் சந்திர வம்சம் என்று மகாபாரதத்திலே இந்த வம்சத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அன்பர்களே, சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கக்கூடிய மறைமுக ஆதரவு, சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் இருக்கக்கூடிய ஒரு மறைமுக பகை, இவைகளை பற்றி வரலாறு ரீதியாக கண்டோம் இப்பதிவிலே. இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.